எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருப்பது நியூ gst registration. புதிய gst விண்ணப்பம் செய்யும்போது அதிகாரிகள் புதிதாக ஏதாவது கேட்டால் அதற்கு ரிட்ரஸல் கமிட்டி என்று புதிதாக CBIC நேற்று ஒரு Instruction number four bar two thousand twenty five dated ரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அனுப்பியுள்ளார்கள். அவர்கள் சொல்வது என்னவென்றால், Instruction number three two thousand twenty five dated பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து issued by Central Board of Indirect Taxes and Customs for processing G S T registration application, any applicant whose application reference number A R N number has been assigned in central jurisdiction and who has a grievances in respect of any query raised in con- contravention of the said instruction regarding grounds of rejection of application, et cetera may approach the jurisdiction zonal principal chief commissioner or chief commissioner ஆகியவற்றுக்கு நீங்கள் இமெயில் மூலமாக தெரியப்படுத்தவும் என இந்த நோட்டிபிகேஷனில் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தற்போது gst புதிதாக அப்ளை செய்பவர்களுக்கு அந்தந்த ஜுரிஸ்டிக்ஷன் ஸ்டேட் ஆபீசஸ் மாநில gst அதிகாரிகளாக இருந்தாலும் அல்லது மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளாக இருந்தாலும் மற்ற அதிகப்படியான விவரங்கள் கேட்டு ரைஸ் கொரி என்று உங்களுக்கு ஏழு நாட்களுக்குள் பதில் அளிக்க வேண்டும் என லெட்டர் வந்தால் எங்களுக்கு அதனுடைய முறையீடு செய்யுங்கள். குறை தீர்க்கும் வழிமுறை புதிய gst பதிவு gst பதிவு உங்களுடைய ஏஆர் நம்பரை எழுதி சிஜிஎஸ்டி மண்டல மண்டல அலுவலகங்களில் உள்ள முதன்மை தலைமை ஆணையர் தலைமை ஆணையரின் மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களது குறையை அனுப்புங்கள் என இந்த grievances redressal mechanism issued for the processing of new G S T registration application என CBIC நேற்று ஒரு நோட்டிபிகேஷன் அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் இந்த நோட்டிபிகேஷன் மூலம் அந்தந்த ஜோனல் அல்லது சீஃப் கமிஷனர் அலுவலகத்துக்கு இமெயில் மூலம் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யவும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பட்டுக்கோட்டை Ramesh GSTP.